Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு அருமையான thanni chutney தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க பார்த்தா சுவையான thanni chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடிஉரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. நான் வறுத்து தோல் எடுத்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை கூட சேர்த்துட்டு வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இந்த வறுத்த வேர்க்கடலைன்றதுனால லைட்டாக சூடுபடுத்தி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இது லைட்டாக சூடான பிறகு இதில் காரத்துக்கு நான் 4 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகா லைட்டாக நமக்கு அந்த நிறம் மாறிட்டு பச்சைத்தன்மை போய் வதங்கி வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பச்சை மிளகா பாருங்கள் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக அந்த பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அது கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கு நீங்கள் துருவிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன கோலிகுண்டு சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியையும் சேர்த்துட்டு நம்ம இதெல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டோம்னா போதும். ரொம்ப நேரம் நம்ம வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. அந்த லேசாக பச்சைத்தன்மை போக வதக்கி விட்டோம்னா போதும். இப்போ லேசாக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ ஆறின சட்னியை மிக்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்த பிறகு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லி இலையை நம்ம வதக்கக்கூடாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மல்லி இலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. மறுபடியும் நல்லா நைஸாக மைய வச்சிடாதீங்க, பல்ஸில் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டிங்க அந்த மல்லியவே நமக்கு மஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இந்த சட்னி நான் தண்ணி சட்னியாக வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதே கெட்டி சட்னியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூடமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பார்த்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி சட்னியாக பண்ணியிருக்கிறதால தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்து கலந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா தண்ணி இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துருக்கேன். இதுவே இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம இட்லி மேலே போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு ஒரு வரமிளகா கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு நல்லா சுவையான thanni chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.